அன்பின் உறவுகளுக்கு, இந்த வீடியோவில் ஒரு ரேஷன் கார்டில் வந்து ஒரு பெண்ணையோ இல்லை ஆணையோ நீக்கிறதுக்கு கொஞ்சம் வேறு வேறு சான்றிதழ்கள் தேவைப்படும். உதாரணத்துக்கு ஒரு பெண்ணை நீக்கிறதுக்கு அதிகபட்சமான சான்றிதழ்கள் திருமணச் சான்றும் ஆதார் கார்டும் போதும். ஆனால் ஒரு ஆணை நீக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அது ஏன் எதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறங்க. ரேஷன் கார்டு பேர் நீக்கத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான காரணங்களுக்காண்டி பேரை நீக்குவாங்க. ஒரு நபர் இறந்தால் அந்த கார்டுலேருந்து அந்த நபரை வந்து அந்த குடும்பத்திலேருந்து நீக்குவாங்க. இதுக்கு வந்து நம்ம இறப்பு சான்றும் ஆதார் கார்டு வச்சா போதும். ஆனால் ஒரு ஆணனை வந்து திருமணத்துக்கு பின்னாடி நீக்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து வேற ஒரு புதிய ரேஷன் கார்டு எடுக்க போகிறாருங்கிறத கணக்கில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு புதிய ரேஷன் கார்டுக்கு என்னென்ன தேவைப்படுமோ அதை அப்படியே இந்த ஒரு ஆண் நபரை நீக்கிறதுக்கு நம்ம வந்து ஆவணங்களாக வைக்க வேண்டியிருக்கும். அது என்ன அப்படின்னா, ஒரு வீடு வந்து தனியாக ஒரு புதிய ரேஷன் கார்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு புதிய முகவரியில் தான் எடுப்பாங்க. அந்த வீடு வந்து அவங்க பேரில் இல்லைன்னா அதுக்கான வாடகை ஒப்பந்தத்தையும் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வீட்டோட சொத்து வரி ரசீது ப்ளஸ் அந்த வீட்டு ஓனர்கிட்ட ஒரு என்ஓசி, அந்த என்ஓசியை டைப் பண்ணி வாங்கி அந்த என்ஓசி, வீட்டு ரசீது, அவங்க ஆதார், அதுபோல் திருமணச்சான்று, இந்த நாளையும் ஒரு ஆணை வந்து நீக்கிறதுக்கு ரேஷன் கார்டில் நம்ம ஆவணங்களாக வைக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம புதிய ரேஷன் கார்டுக்கு அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெண்ணை நீக்கிறதை விட ஒரு ஆணை வந்து நீக்கும்போது கூடுதலான இந்த மாதிரியான ஆவணங்கள் தேவைப்படும். கூடுதலாக என்ஓசியும் அந்த புதிய ரேஷன் கார்டு எடுக்க போகிறதுக்கு உண்டான வீட்டு ரசீதும் தேவைப்படும். ஆனால் ஒரு பெண்ணை நீக்கும் போது அவங்க வந்து வேறு வீட்டுக்கு மருமகளாக போய் அந்த கார்டில் இணைய போடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கில் அந்த மாதிரி வீட்டு ரசீதோ இல்லை நான் சொன்ன அந்த என்ஓசியோ ஒரு பெண்ணை நீக்கும்போது தேவைப்படாது. இந்த தகவலை மற்றவங்களுக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி அவங்களுக்கும் பயன்படும் வகையில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.